සුවෛරී බැඳුම්කර.
இறையாண்மை பிணைமுறி பத்திர இறுதி இணக்கப்பாடு 20ஆம் தேதி ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. இங்குள்ள பிரச்சினைகளிலிருந்து நாட்டை மீட்டெடுத்து முன்னோக்கி கொண்டு செல்வதே மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையாகும். இதிலுள்ள செயல்முறை ரீதியிலான விடயம் என்னவென்றால் கடன் மறுசீரமைப்பை முன்னோக்கி கொண்டு செல்வதாகும். அதற்கமைய நாம் ISP ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டோம். இதில் ஒரு சின்ன அபாயம் இருந்தது. அதனை இதில் சரி செய்து கொள்ள முடியுமா என்று நாம் கவனம் செலுத்தினோம். அது சரியாவதற்கும் வேலை செய்தோம். சில வேளைகளில் அது சாத்தியமில்லையெனில் அடுத்த வருடம் எமக்கு கடன் பெறும் எல்லையை முதல் 3 மாதங்களில் அதிகரித்துக் கொள்ள வேண்டி வரும். அதன் காரணமாகவே மேலதிக 3 பில்லியன் ரூபாவை கடன் பெறும் எல்லையாக நாம் அறிவித்தோம். டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் அதனை நாம் செய்தால் 2025ஆம் ஆண்டு மேலதிக கடன் பெறும் எல்லையை எமக்கு குறைத்துக் கொள்ள முடியும். நாடு என்ற வகையில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதற்கான அடிப்படையை நாம் இப்போது ஏற்படுத்திக் கொண்டுள்ளோம் என்பது மகிழ்ச்சியான விடயம். வளமான நாடு அழகான வாழ்க்கை அமைக்கும் எமது நோக்கத்தில் பொருளாதார வேலைத்திட்டங்களை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்றும் நாம் முறைமைகளை கொண்டுள்ளோம். அரசாங்க செலவினங்களை முகாமைத்துவம் செய்வதை உள்ளடக்கி 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை ஜனவரி மாதம் சமர்ப்பிக்க உள்ளோம்.
අයවැය තුල 2025 දී අපි ජනවාරි මාසයේදී ඉදිරිපත් කරනවා.
වර්තමාන ආණ්ඩුව
தற்போதைய அரசாங்கம் குறுகிய காலத்தில் நாட்டின் வர்த்தகர்களுக்கு உகந்த சூழலை உருவாக்க இந்த பராட்டே சட்டம் தொடர்பிலான வேலைத்திட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. அதிகளவானோருக்கு அதிகளவான லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த பராட்டே சட்டம் அமுலாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதுடன் நிவாரணம் வழங்கப்படுவதுடன் அதற்கு மேலாக 25 மில்லியன் ரூபாவுக்கும் குறைவான மூலதன எல்லையை கொண்டுள்ள சிறிய மற்றும் மத்திய தர வர்த்தகர்களின் நிவாரண காலத்தை 12 மாதங்களால் நீடித்துள்ளோம். 25 மில்லியனிலிருந்து 50 மில்லியன் ரூபாய் வரையிலான மூலதன பிரிவுக்கு 9 மாத கால அவகாசமும் வழங்கப்பட்டது. நீங்கள் பெற்றுக்கொண்ட கடனை மறுசீரமைப்பதற்கும் வங்கிகளுடன் இணைந்து கலந்துரையாடி இருதரப்புக்கும் பொருந்தக்கூடிய வேலைத்திட்டங்களுடன் முன்னோக்கி செல்ல இந்த கால அவகாசம் உள்ளது. 50 மில்லியனுக்கும் அதிக மூலதனத்தை கொண்ட பிரிவுக்கு 3 மாதங்களில் இந்த பராட்டே சட்ட ஒத்திவைப்பு நிறைவுக்கு வந்தாலும் இன்னும் 3 மாத காலம் கிடைக்க உள்ளது. அதிக வர்த்தகர்கள் தற்போது கிரிப்பில் உள்ளனர். அது தொடர்பில் நிவாரணம் வழங்குவதற்கான வேலைத்திட்டம் ஒன்றுக்கு செல்லுமாறு மத்திய வங்கிக்கு அறிவித்துள்ளோம்.